ஒரு நாட்டோட முன்னேற்றங்கிறது எப்படி அமையுது அப்படின்னா, எல்லாருமே அதற்காக உழைக்க வேண்டும். ஒரு நாடே வந்து என்ன பண்ணணும்? தனது முன்னேற்றத்தில் ஒரு நாடு வந்து அந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவருமே அந்த நாட்டை முன்னேற்றுவதற்காக உழைக்க வேண்டும். அப்பதான் அந்த நாடு முன்னேறும். அப்போ நீங்க அந்த நாடு முன்னேறுவதற்கு எல்லாருமே முயற்சி செய்வதற்கு நீங்க தடைகளை மட்டும் விதிக்கக்கூடாது. நாடே முன்னேறிரும். தானாவே முன்னேறிரும். நீங்க வந்து அரசாங்கம் எதையும் மக்களுக்கு செய்யணுங்கிற அவசியம் இல்ல. மக்கள் அந்த முன்னேற்றம் இருக்குல்ல, எல்லாருமே முன்னேறுவதற்கு தடையாக மட்டும் இருக்கக்கூடாது அரசாங்கம். உதவி செய்ய வேண்டும், அவ்வளோதான். நாடுங்கிறது என்னது? அரசாங்கங்கிறது எது? மக்களால் ஏற்படுத்திய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு அந்த மக்களுடைய முயற்சிகளுக்கு முன்னேற வேண்டும் என்கிற முயற்சிக்கு தடையா மட்டும் இருக்கக்கூடாது. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? தாய்மொழியில் கல்வி, தாய்மொழியில் தொழில். முழுக்க முழுக்க பிற மொழி இடையூறுங்கிறதே இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க ஒரு தாய்மொழியில் கல்வி, தாய்மொழியில் தொழில். இதை மட்டும் செய்துவிட்டாலே போதும். இதை மட்டும் அதாவது இப்போ வந்து ஒரு ஒரு வங்கி நடக்குது, ஒரு பேங்க் இருக்குது அப்படின்னா, அங்க தாய்மொழியில் தான் எல்லா நடைமுறையும் இருக்கணும். அதுபோல ஒரு கல்வி கல்வி நிலையமா அங்க தாய்மொழியில் மட்டும் தான் கல்வி. பிற மொழி இடையூறுகளே இருக்கக்கூடாது. பிற மொழியே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது, அந்த மக்கள் வந்து கல்வியும் சரி, தொழிலும் சரி, பிற மொழி இடையூறுகள் இல்லாமல் தனித்து தாய்மொழிக்கு மட்டுமே முக்கியத்துவம் அப்படி குடுக்கும்போது, அந்த மக்களுக்கே முன்னேறணும், ஒரு நாடே முன்னேறும். அதற்கு இந்த அரசாங்கம் தடையாக அந்த தடையை நீக்குகிறது. தாய்மொழியில் கல்வி, தாய்மொழியில் தொழில் மூலமாக அரசாங்கம் அந்த நாட்டு மக்கள் அனைவருடைய முயற்சிக்கும் தடை போடாமல் இருக்கிறது. இப்ப இந்தியா முன்னேறாம இருக்குது அப்படின்னா, கொஞ்சம் பேர் தான் முன்னேறுறாங்க. காரணம், இந்த மாரியான தடைகளுக்கு தான் காரணம். தாய்மொழிக்கு நீங்கள் ஏற்படுத்திய தடை. கல்வியில் தாய்மொழிக்கு நீங்கள் ஏற்படுத்திய தடை. ஆங்கில ஆதிக்கம், இந்தி மொழி ஆதிக்கம், பிற மொழி ஆதிக்கம். அதுபோல தொழில் தொழில் செய்வதில் தாய்மொழிக்கு நீங்கள் ஏற்படுத்திய தடை. இதுதான் வந்து நாட்டு மக்கள் எல்லாருக்கும் முன்னேறணும் அப்படிங்கிற அந்த ஆர்வத்துக்கு நீங்க போட்ட முட்டுக்கட்டை. நீங்க வந்து அரசாங்கம் வந்து மக்களுக்கு நீங்க வந்து அரசாங்கம் தான் ஒரு மக்கள முன்னேத்தும். இப்ப அப்படிப்பட்ட கருத்து தான் இருக்கு. நாம என்ன நினைக்கிறோம்? யாராவது ஒரு அரசியல்வாதி வந்துற மாட்டாரா? அவரு வந்து நம்மள முன்னேத்திற மாட்டாரா? இந்த நாட்ட முன்னேத்திற மாட்டாரா? அது நடக்கவே நடக்காது. மக்கள் தான் இப்போ ஒரு ஜப்பான் முன்னேறுதுன்னா, அது அந்த அரசாங்கங்கிறாங்க. அந்த மக்கள் எல்லாருமே அந்த நாட்ட முன்னேத்துறாங்க. முன்னேத்துறாங்க. அந்த அரசாங்கம் அந்த மக்கள் மீது தான் நம்பிக்கை வைக்குது. அதற்கு அந்த மக்களுக்கு உதவி செய்ற வேலைய தான் அந்த அரசாங்கம் பாக்குது. ஆனா, இங்க என்ன நடக்குது அப்படின்னா, யாராவது ஒரு அரசியல்வாதி வரமாட்டாரா? அவர் நம்மை முன்னேற்றி விட மாட்டாரா? அப்படின்னு அப்பதான் அவன் இலவசத்த குடுக்குறான். இந்தா இலவசம் புடி. முன்ன அந்த மாரி. அப்போ இங்க வந்து அப்ப அது என்ன காரணம் அப்படின்னா, நம்ம அரசியல்வாதிகள்ட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறோம் தெரியுமா? உண்மையிலேயே நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? அப்ப நம்முடைய நம்பிக்கை தவறானதா? நாம வந்து அரசு யாராவது வந்துற மாட்டாரா? அவங்க வந்து நம்மள நிலைமைய மாத்திர மாட்டாங்களா? அதுனா அவங்க அரசியல்வாதிட்டருந்து நம்ம எதிர்பார்க்கிறது தாய்மொழியில் கல்வி. மிகச் சரியான எதிர்பார்ப்பு எதுவாக இருக்கும்? உண்மையிலே தாய்மொழியில் கல்வி. பிற மொழிகளோட இடையூறு எதுவுமே இருக்கக்கூடாது. அதுபோல தாய்மொழியில் தொழில். தாய்மொழி பேசுகிறவர்களுக்கு ஒரு மதிப்பு, மரியாதை, முன்னுரிமை.
அத மட்டும் செய்துட்டாலே போதும். இதுதான் வந்து இதை செய்துவிட்டாலே போதும். இந்த நாட்ல உள்ள மக்கள் அனைவருமே ஒரு நாட்டை முன்னேற்றுவதற்காக போராடுவார்கள். அரசாங்கம் அவர்களுக்கு வேடிக்கை பார்த்தா போதும். அவங்களுக்கு உதவி செஞ்சா போதும். அந்த நாட்டு மக்களுக்கு உதவி செஞ்சாலே போதும். மத்தபடி வந்து இப்போ வந்து இவர் வந்துற மாட்டாரா? சீமான் வந்துற மாட்டாரா? அல்லது விஜய் வந்துற மாட்டாரா? இந்த நாட்டு மக்களை முன்னேற்றிற மாட்டாங்களா? திமுக வந்துற மாட்டா, ஏற்கனவே அதிமுக இருந்தது. அப்போ வந்து நம்ம வந்து திமுக வந்துராதா? அந்த நாட்டை முன்னேற்றி விடாதா? இல்ல இப்போ வந்து வேற எதையாவது மாத்திக்கிட்டே போயிட்டே இருக்கோம். அ ஏன் இந்த அரசாங்கம், இந்த கட்சிகள் வந்து நமது நிலைமையை மாற்றி விடாதா? அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். மக்களே மாத்துவாங்க. இந்த நிலைமையை மாத்துவாங்க. ஆனா அதுக்கு என்னன்னா, ஆட்சியாளர்கள் வந்து அந்த மக்களுடைய முயற்சிக்கு தடையா இருக்காங்க. மக்களுடைய முயற்சிக்கு தடை. அந்த முயற்சி எது, என்ன தடை? அந்த தடைங்கிற எது? கல்வியில் பிற மொழி ஆதிக்கம். தொழில் செய்வதில் பிற மொழியில் தலையீடு, ஆதிக்கம். இதுதான் வந்து மக்களுடைய முயற்சிக்கு தடையாக இருக்கிற இந்த ஆட்சி அதிகாரங்கள் செய்கிற ஒரு நிலைப்பாடு. இதை மட்டும் நீக்கிவிட்டாலே போதும். தாய்மொழிக்கு முக்கியத்துவம். எங்கு பார்த்தாலும் தாய்மொழி மயம். ஒரு மொழி கொள்கை. ஒரு மொழி எங்கு ஆங்கிலம் தேவைப்படுகிறதோ அங்கு மட்டும்தான் அது பயன்படுத்தப்பட வேண்டும். எங்கு எந்த மொழி தேவைப்பட்டாலும் அங்க வந்து நீ வந்து அந்த மொழியை கற்றுக்கொள். அந்த மொழியை பயன்படுத்திக்கொள். அதற்கு சிறப்பு பயிற்சி. மத்தபடி ஒரு மொழி கொள்கை தான் சரியான கொள்கை. அந்த கொள்கையை மட்டும் கடைபிடிச்சிட்டா போதும். நாடு என்பது தானாகவே முன்னேறும். மக்களுக்கு நீங்கள் மக்களே முன்னேறுவாங்க. அதுக்கு நீங்க உதவி செஞ்சா மட்டும் போதும். அப்போ வந்து ஆட்சி செய்றது ரொம்ப ஈஸி. அது இல்லாம இந்த ஒரு மொழி கொள்கையை மட்டும் நீங்கள் கடைபிடிக்காமல் என்ன பண்ணாலும் சரி, யார் வந்தாலும் ஒண்ணுமே செய்ய முடியாது. காமராஜரே இன்னும் 10 காமராஜர் வந்தாலும், அந்த தாய்மொழி கல்வியை ஏற்றுக்கொள்ளாமல் பிற மொழிகளுக்கு வழியை திறந்து விடுவது இதெல்லாம் செஞ்சாக்கா, என்ன இருந்தாலும் 10 காமராஜர் என்ன 100 காமராஜர் வந்தாலும் சரி, அந்த நாடு முன்னேறவே முன்னேறாது. இப்போ ஜப்பான், சீனா இவங்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன காரணம்? ஆங்கிலமா காரணம்? அவங்க மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தது தான் காரணம். அவங்களுக்கு தொழில் செய்வதும், படிப்பதும் ஈஸியா இருக்கு. ஏன்னா அவங்க பேசுகிற அந்த தாய்மொழியில் அவங்க வந்து அந்த பாடத்த படிக்கிறாங்க. அந்த தொழில செய்றாங்க. ஒரு மொழிய தான் கத்துக்கிறாங்க. ஈஸி. நம்மள மாரி 2 மொழியெல்லாம் கத்துக்கிறது கிடையாது. அதனால தான் இன்னைக்கு கல்வியே கேள்விக்குறியாகி விட்டது. தொழிலும் கேள்விக்குறியாகி விட்டது. அதனால தான் நாடு வந்து மக்கள் தொகை அதிகமா இருந்தாலும் நாம முன்னேறாம இருக்கிறதுக்கு காரணம், பிற மொழிகளுக்கு நாம வழிய விடுறோம். தாய்மொழி மீது நமக்கு நம்பிக்கை இல்ல. தன்னம்பிக்கை குறைபாடு தான் காரணமா இருக்கு. தாய்மொழி மீது இருக்கிற அந்த நம்பிக்கை என்பது தன்னம்பிக்கை குறைபாடு. யாருடைய மொழியவோ நம்ம வியந்து பார்க்குறோம். நம்ம மொழிய தாழ்வா நினைக்க. அதுதான் இந்த நாட்டு மக்களுடைய முன்னேற வேண்டும் என்கிற அந்த முனைப்புக்கு தடையாக இருக்கிற ஆட்சி அதிகார நிலைப்பாடாகும். அதனால வந்து நீங்க ஒரு மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாம, ஒரு மொழி கொள்கைங்கிறது கல்வியில் மட்டும் இல்ல, தொழிலிலும் ஒரு மொழி கொள்கை வேண்டும். ஒரு மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் என்னதான் அந்த மக்களுக்கு செய்யணும்னு நினைச்சாலும் கடைசியில நீங்கள் நம்பிக்கை இழந்து விடுவீர்கள். யார் வந்தாலும் சரி.
ஆட்சியில வந்து சீமான் வந்தாலும் சரி, அல்லது விஜய் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, ஒரு மொழி கொள்கையை மட்டும் நடைமுறைப்படுத்தாமல், அதாவது தாய்மொழி கொள்கையை மட்டும் நடைமுறைப்படுத்தாமல், தொழிலிலும், கல்வியிலும் நிறைய என்ன செஞ்சாலும் சரி, மக்களுக்கு அது வந்து நன்மையை தராது. மக்கள் ஒரு ஒழுக்கமா இருப்பாங்க. சிரமமாவே உணர்வார்கள். வாழ்வதே சிரமமா இருக்கும். எப்படி அதாவது பிற மொழியில் நீ கல்வி கற்கும்போது, பிற மொழியில் தொழில் செய்யும்போது, உனக்கு தொழில் செய்றதுக்கும் கஷ்டம். ஒரு படிக்கிறதும் கஷ்டம். கஷ்டத்தை அந்த ஒரு எளிதான தன்மையை உணர மாட்டார்கள். அப்போ அவங்க வந்து ஈஸியா வாழ மாட்டாங்க. சந்தோஷமா வாழ மாட்டாங்க. அவங்களுக்கு திருப்தியே தரவே தராது. கடைசியில என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க ஒரு மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் எந்த வகையில நல்லது செய்யணும்னு நினைச்சாலும், மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் போகும்பொழுது, மக்கள் அந்த நல்லது செய்யணுங்கிற நம்பிக்கையிலே வந்து அந்த நம்பிக்கையை விட்டுருவாங்க. நம்பிக்கையே கைவிட்டுருவாங்க. ஓ! அரசியல்னா இவ்வளோதான் போலுக்க. சும்மா ஏமாத்தணும் போலுக்கு. அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு மக்களை ஏமாத்தணும். அவ்வளோதான். அப்படின்னு நினச்சிட்டு 10ஓட 11ஆ தான் இருப்பாங்க தவிர, நீங்க ஒரு மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான், இந்த மக்களுக்கு நீங்கள் செய்கிற நன்மை சும்மா வழிய திறந்து விட்டா போதும். மக்களே முன்னேறிருவாங்க. நீங்க என்ன மக்களை எப்படி நீங்க வந்து 8 கோடி பேர் தமிழ்நாட்டுல இருக்காங்கன்னா, அல்லது இன்னும் இந்தியாவுல 140 கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா, 140 கோடி பேரையும் நீங்க எப்படி முன்னேத்த முடியும்? ஒவ்வொருத்தரும் இப்ப நான் முன்னேறணும்னா, என்னை எப்படி நீங்க முன்னேற்ற முடியும்? நான் தான் முன்னேறணும். எனக்கு நீங்க உதவி தான் செய்ய முடியும். அதுபோல 140 கோடி பேர் இந்த இந்த இந்தியாவுல இருக்காங்க அப்படின்னா, இவங்க முன்னேறுவதற்கு நீங்க என்ன செய்ய முடியும்? இவங்கள எப்படி நீங்க முன்னேத்த முடியும்? இந்த 140 கோடி பேரும் முன்னேறுவதற்கு முயற்சி செய்யணும். அதற்கு நீங்க உதவி செஞ்சா மட்டும் போதும் இந்த அரசாங்கம். உபத்திரம் பண்ணாதீங்க. தடையா இருக்காதீங்க. நீங்க என்ன பண்றீங்க? 140 கோடி பேருவதற்கும் நீங்க தடையை தான் ஏற்படுத்துறீங்க. பிற மொழிக்கு வழிவிடுவதன் மூலமாக, பிற மொழி ஆதிக்கத்தின் மூலமாக, ஆங்கில ஆதிக்கத்தின் மூலமாக, இந்தி மொழி ஆதிக்கத்தின் மூலமாக, தாய்மொழி கொள்கைக்கு தாய்மொழிக்கு மதிப்பு இல்லாமல் செய்வதன் மூலமாக நீங்கள் தடை தான் ஏற்படுத்துகிறீர்கள். இந்த ஒட்டுமொத்த மக்களுக்கும் தடை தான். இந்த தடையை ஒரு சீனாக்காரங்கிட்ட ஏற்படுத்த முடியுமா? சீனாக்காரங்கிட்ட போய் நீ ஆங்கிலத்தில் தான் கல்வி கற்கணும்னு சொல்லி பாரு. அவன் பயங்கரமான அவன் ஒரு போர்க்குணம் உடையவர்கள். அதுபோல் வந்து ஒரு ஜப்பானியர்கிட்ட போய் சொல்லி பாருங்க. நீங்கள் இனிமேல் தாய்மொழியில் கல்வி கற்கக்கூடாது, ஆங்கில மொழியில் தான் கல்வி கற்க வேண்டும் என்று சொல்லி பாருங்கள். அவன் பயங்கர கோவப்படுவாங்க, சண்டை போடுவாங்க. அதில் அவ்வளோதான். அங்கெல்லாம் இப்படி ஒரு சிந்தனையே எடுபடாது. போர்க்குணம் உடையவர்கள். நம்மளை மாதிரி அந்நியர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிவிக்கிற அந்நியர்களுக்கும் அந்நிய மொழிகளுக்கும் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பு கொடுத்து வரவேற்பு கொடுக்குற ஆள் மனப்பான்மை அவங்ககிட்ட கிடையாது. அதனால தான் போரே பாருங்கள், ரெண்டாம் உலக போர் எங்கே நடக்குது பாருன்னா, முதலாம் உலக போரும் ரெண்டாம் உலக போரும் அந்த முன்னேறிய நாடுகளில் தான் நடக்குது. காரணம் என்னது? அந்நியர்களுக்கு எதிரான போராட்டம் தான் முதலாம் உலக போரும் ரெண்டாம் உலக போரும். அந்நியர்களை அடிமைப்படுத்த வர்றாங்க, அதற்கு எதிராக போராடுகிறார்கள்.
அப்புறம் வந்து அந்நியர்களை அடிமைப்படுத்துவதற்காகவும் போறாங்க. நாம வந்து என்ன பண்றோம்? அந்த மாரி போர்க்குணம் நம்மகிட்ட இல்லாதனால அந்நியர்கள் வரும்போது, ஆங்கிலேயர்கள் எல்லா நாட்டுக்கும் தான் போறாங்க. ஆனா எங்கெல்லாம் எதிர்ப்புகள் நடந்ததோ, எங்கெல்லாம் போர்கள் நடந்ததோ, அவங்கலாம் எதிர்க்கிறாங்க. அந்நியர்கள் வந்து இந்த ஆங்கிலேயர்கள் தங்களை அடிமைப்படுத்த வரும்போது, பிரெஞ்சுக்காரர்கள் தங்களை அடிமைப்படுத்த வரும்போது, அதற்கு எதிராக போரிடுகிறார்கள். அதான் அந்த போர் நடக்குது. வார் நடக்குது. முதலாம் உலகப் போர். அவங்கெல்லாம் இன்னைக்கு முன்னேறி இருக்காங்க. அந்த போர்க்குணம் இல்லாம நாம 300 வருஷமா நம்ம அடிமையா இருந்தோம். நம்மை அடிமைப்படுத்த அது வந்து வேற எந்த நாட்டிலயுமே நடக்கல. அந்த அடிமையாகிறது வந்து மத்த நாடுகள்லாம் சண்டை போட்டாங்க, அந்நியர்கள் வரும்போது. இந்த இந்தியர்கள் மட்டும்தான் வளைஞ்சு குடுத்து வரவேற்பு குடுத்தாங்க. இது இவங்களுக்கு ஆச்சரியமா போச்சு. 300 வருஷமா தடையில்லாம ஆட்சி ஆட்சி பண்ணாங்க. ஒரு வருஷம் கூட ஒரு ஜப்பானை அடிமைப்படுத்த முடியல. இந்த ஆங்கிலேயர்களாலோ, பிரெஞ்சுக்காரர்களாலோ, ஜப்பானையோ, சீனாவையோ, ஜெர்மனியோ யாரையுமே அடிமைப்படுத்த முடியல. இன்னைக்கு முன்னேறிய நாடுகள். ஆனா இந்தியர்கள 300 வருஷமா அடிமைப்படுத்துனாங்க. அதுவும் யார் நம்மள வச்சு அடிமைப்படுத்துனாங்க. அவங்களால நம்ம தட்பவெப்பத்துல இருக்க முடியாது. ஆங்கிலேயர்களால ஒரு சீனாவுல இருக்க முடியும். பிரெஞ்சுக்காரர்களால ஒரு சீனாவிலேயோ, ஜப்பான்லேயோ வாழ முடியும். குளிர் நிறைந்த பகுதி. ஆனா ஆங்கிலேயர்களால இந்தியாவில் வசிக்கவும் முடியாது. இந்தியாவில் வாழ அவங்க இங்க வந்தாலே கேரளாவுக்கு போயிடுவாங்க. கேரளா குளிர்ச்சியான இடம். அதுபோல ஏற்காடு, இந்த ஊட்டி, கொடைக்கானல் இது போன்ற இடங்கள்ல தான் அவங்க குடியிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த இடம் தான் குளிர்ச்சியா இருக்குது, ஏற்ற இடமா இருக்குது. மத்த இடத்த ஒரு பெங்களூர்ல கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த மாரி இப்ப இந்தியாவுல பெரும்பாலான மாநிலங்கள்ல அவங்களால வசிக்க முடியாது. அப்படி இருந்தும் நம்மை ஆட்சி செய்யற நம்மை வைத்தே நம்மளை ஆட்சி செய்த அடிமைப்படுத்தினார்கள். அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு போர்க்குணம் இல்ல. அதனால தான் முதலாம் உலகப் போர், 2ஆம் உலகப் போர்ல இந்தியா ஏன் பங்கேற்கவில்லை? பங்கெடுக்கவில்லைன்னா நம்மகிட்ட போர்க்குணம் இல்ல. நாம அடிமையாயிட்டோம். அவர்கள் அடிமைப்படுத்த வரும்போது நம்ம அடிமையாயிட்டோம். எங்கெல்லாம் அடிமைத்தனத்திற்கு எதிராக போராடினார்களோ அங்கு தான் போர்கள் நடந்தது. நாம ஏதோ தப்பிச்சுட்டோம். அப்பா நம்ம பக்கம் இந்த சண்டைகளே வரல. குண்டு அணுகுண்டோ, ஏவுகணையோ 8 கோடி பேர் செத்தாங்க. ஒருவேளை இந்தியாவும் அந்த போர்ல பங்கெடுத்திருந்தா, இந்தியாவிலே ஏகப்பட்ட சாவு நடந்திருக்கும். சீனா கூட வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 2ஆம் உலகப் போர், முதலாம் உலகப் போர்லாம் அந்த காலகட்டத்தில சீனாவும் ஒரு ஒரு பின்தங்கிய மனநிலையில தான் இருந்தாங்க. அவங்களும் ஒரு நேரடியாக அந்த உலகப் போரில் ஈடுபடவில்லை. சீன மக்களே இந்திய மக்களைப் போல அடிமைகளாகத்தான் இருந்தாங்க. ஒரு ஜப்பானியர்களுக்கு அடிமையா இருந்தாங்க அப்படிங்க சீன மக்களே ரொம்ப பின்தங்கிய நிலைமையில தான் இருந்தாங்க இந்தியர்களைப் போல. அதனால அங்கேயும் வந்து போர்க்குணம் இல்லாம இருந்தாங்க. அங்கேயும் வந்து போர் நடக்கல. முதலாம் உலகப் போரும், 2ஆம் உலகப் போரும் அங்கேயும் நடக்கல. அதனால அவங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்ல. பாதிப்பு இல்லன்னு அவங்க நினைச்சாங்க. அதனால வந்து போர்க்குணம் அந்த தாய்மொழி பற்று எங்க இருக்குதோ அங்க தான். தாய்மொழிக்கு மட்டுமே தொழில், கல்வி. இது இருந்தா அந்த நாடே முன்னேறும். ஆட்சி செய்வது மிக மிக எளிது. அது இல்லாம நீங்க ஆங்கிலத்தில் கல்வி, ஆங்கிலத்தில் ஆட்சி, ஆங்கிலத்தில் தொழில் செய்தால், அந்நிய மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தா, உங்களால ஆட்சி பண்றது கஷ்டம். ஆட்சி பண்ணவே முடியாது. மக்கள் முன்னேறவும் கஷ்டம். முன்னேறவும் முடியாது. பின்னேறி கொண்டு தான் செல்வார்கள். குற்றங்கள் அதிகரிக்கும். இப்போ எனக்கு ஒரு கனவு இருக்குன்னா, அதை நான் அடைவது எனக்கு எளிதாக இருக்க வேண்டும். அது இங்க கஷ்டமா இருக்கு. என்னால படிக்கவே முடியல. அந்நிய மொழியின் மூலமாக என்னால படிக்கவே முடியல.
அ என் என்னுடைய தாய்மொழியில் கல்வி இல்லாதபோது, நான் என் நண்பரிடம் பேசுகிற மொழியில் பேசாமல், நான் புத்தகத்தை வேறு மொழியிலும், என் நண்பரிடம் உரையாடுகிற மொழி வேறாகவும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது, எனது குடும்ப அப்பா, அம்மாகிட்ட பேசுகிற மொழி தமிழா இருக்கு. ஆனா புத்தகம் ஆங்கிலத்தில் இருக்கும்போது, என்னால முன்னேற முடியல. அப்போ இதுதான் வந்து நாட்டு மக்கள் நாடு முன்னேறாம போய் இதை செய்யாமல் தாய்மொழி, ஒரு மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தா ஒரு அரசாங்கம் என்ன பண்ணாலும் சரி, அந்த நாடு முன்னேறவே முன்னேறாது. ஒரு மொழி கொள்கையை மட்டும் நடைமுறைப்படுத்திட்டீங்க, நாடே முன்னேறுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். எல்லாரும் நீங்க சும்மா இருந்தாலும் இந்த மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. நான் அத பண்ண போறேன், இத பண்ண போறேன். அதற்கு வழி உதவி செஞ்சா மட்டும் போதும். இந்த ஐடியாக்களோட வருவாங்க மக்கள். செயல்பட வேண்டும் என்கிற வேகத்தோட வருவாங்க. அவங்களுக்கு உதவி பண்ணா மட்டும் போதும். இதான் வெளிநாட்டில நடக்குது. ஜப்பான்ல என்ன நடக்குது அப்படின்னா, அந்த அரசாங்கம் அந்த மக்களை முன்னேற்றவில்லை. அந்த மக்கள் தான் அந்த நாட்டை முன்னேற்றுகிறார்கள். அதற்கு அந்த அரசாங்கம் உதவி செய்கிறது. வழிவிடுகிறது. வழியை திறந்து விடுகிறது. அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்கிற அந்த மக்களுடைய ஆர்வத்திற்கு தடையில்லாமல் உதவி செய்கிற வேலையை தான் அந்த அரசாங்கம் பார்க்குது. இங்கே நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, தடையை ஏற்படுத்துகிற வேலையை அரசாங்கம் செய்கிறது. மக்களுடைய அந்த முன்னேற்றத்திற்கு ஆங்கில அந்த அந்நிய மொழி மூலமாக கல்வி, தொழில், ஒரு தொழில் மையம், கல்வி மையம் எல்லாம் அந்நிய மொழியில் இருக்கிற அந்த தடையை ஏற்படுத்திவிட்டு, வேடிக்கை பார்க்கிற ஒரு ஒரு அமைப்பாகத்தான் இந்த அரசாங்கம் இருக்கிறது. அப்போ மக்கள் எல்லாம் வந்து தாய்மொழியில் கல்வி கற்க விரும்புகிறார்கள். அந்நிய ஆட்சி தான், அந்த ஆட்சி அதிகாரம் தான், ஆட்சி அமைப்பு தான் அந்நிய மொழியை திணிக்கிறதா? அப்படி கிடையாது. இந்த மக்களே வந்து அந்நிய மொழியை தான் தூக்கி பிடிக்கிறார்கள், அறியாமை காரணமாக. அதுதான் இந்த மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அதுதான் இந்த ஆட்சி செய்யுது. ஆட்சியில் இருப்பவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இல்லாமல் தாய்மொழி கல்வி இதுதான் ஒரு அறிவார்ந்த அணுகுமுறையாக இருக்கும். இதை செய்யாமல் நீங்கள் எதை செய்தாலும் யார் வந்தாலும் இங்கே ஜெயிக்கவே முடியாது. அவங்க வந்து நிலைச்சு நிற்கவே முடியாது. அதனால் வந்து மக்களுக்கு நல்லது செய்யவே முடியாது. மக்களுக்கு நீங்கள் அரசு இந்த அரசியல்வாதிகள் செய்கிற ஒரே நன்மை எது தெரியுமா? தாய்மொழியில் கல்வி, தாய்மொழியில் தொழில். இதை மட்டுமே செய்யுங்க. நாடு முன்னேறுவதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் தமிழ்நாடு பாருங்கள், என்னதான் நீங்கள் ஆங்கிலத்தில் ஆதிக்கம் செலுத்தினாலும், ஆங்கிலத்தை கல்வியிலும் தொழிலிலும் ஆங்கிலமயமாக்கினாலும், அப்போ கூட இந்த மக்கள் முன்னேறுறாங்க. ஒரு 30% அல்லது 20% முன்னேறி இருக்காங்க. 70% நம்ம முன்னேறல. அப்போ கூட தடைகள் ஏற்படுத்தினாலும் கூட முன்னேறுகிறார்கள். இந்த தடையெல்லாம் தாண்டி ஒரு 30% மக்கள் முன்னேறுறாங்க. அப்போ 100% முன்னேறணும்னா அது எளிதாக இருக்குன்னா தாய்மொழியில் கல்வி கற்றால் மட்டும்தான். எவ்வளோ தடைகளை தாண்டி முன்னேறுகிற அந்த போர்க்குணம் இருக்குதுன்னா அப்படின்னா, நீங்கள் தடைகளை விலக்கி விடுங்கள், 100% அவர்கள் ஒரு போர்க்குணத்தோடு முன்னேற்ற பாதையில் செல்வார்கள்.